அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மரங்களின் நண்பன். மரங்களின் நண்பர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம் மூலம் நம்ம வந்து பல்வேறு சூழலியல் சார்ந்த பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ நம்ம தேனி மாவட்டம் வந்திருக்கோம். இந்த இடத்த நீங்கள் பாருங்கள், எவ்வளவு அற்புதமாக ரம்மியமாக இந்த வாழை தோட்டத்துக்கு மத்தியில் தோழர் பகத்கான் அவரோட நிலத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடம் வந்து ரொம்ப ஒரு இந்த மண் கண்டமே பாருங்கள், இந்த மண்ணை பாருங்களேன், செம்மண் அப்படியே முகத்தில் அள்ளி பூசிக்கிற அளவுக்கான ஒரு அற்புதமான ஒரு வாழ்வியல் சூழல் இங்கே இருக்குது. இங்கே நிறைய இந்த பறவைகளோட சத்தமும் இந்த மலைகளுக்கு நடுவில் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட இடமா இருக்குது இந்த இடம். இந்த இடத்த பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், இவ்வளவு ஒரு அற்புதமான இடம், அமைதியான இடத்த நான் பார்த்ததே இல்லை. ஆனால் இங்கே விவசாய பெருங்குடிகள் நிறைய இந்த இயற்கை சார்ந்த சூழலில் தொடர்ந்து இந்த விவசாயத்தை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. ஐயா நம்மாழ்வார் சொல்கிற மாதிரி விவசாயம் என்பது வந்து வியாபாரம் அல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை. விவசாயங்கிறதே நம்ம ஒரு நம்ம வாழ்வியல் சார்ந்தது தான். அன்றாட தேவைகளில் நம்ம செய்யக்கூடிய ஒரு பணி தான். ஒவ்வொருவரும் இந்த விவசாயத்தை நம்ம நீங்கள் கையில் எடுத்து செய்ய வேண்டும். உங்களால் முடிந்த இடங்களில், சிறிய இடமோ பெரிய இடமோ இருக்கிற இடங்களில் உங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு சின்ன தற்சார்பு வாழ்வியலை நோக்கி நமக்கான உணவு தேவையை நாமே உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை செய்யணும். இந்த இடம் ரொம்ப அற்புதமாக இந்த இடத்த வடிவமைச்சிருக்காங்க. மலைகள் சூழ்ந்த பகுதி பாருங்க, இந்த பின்பக்கம் ஃபுல்லாவே இந்த மலைகள் சூழ்ந்த பகுதி அவ்வளவு அற்புதமா இருக்கு. நினைச்சு பார்க்க முடியாத நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப ரம்மியமான இந்த சூழல். காலையிலேயே அந்த மென் தூறலும் அந்த அந்த லைட்டு ஊடுருவி அந்த வெளிச்சம், லேசான வெளிச்சத்துல இந்த வாழை தோட்டத்துக்கு மத்தியில இந்த மண்ணோட வண்ணம் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த சிவப்பு, இந்த மலையின் வளங்கள் எல்லாம் இந்த மண்ணில் அடங்கி இருக்கு. இந்த நுண்ணுயிர்கள் அடங்கி இந்த வளமான மண்ணை மக்கள் தொடர்ந்து இந்த இடத்துல ரொம்ப அற்புதமா விவசாயம் பண்றாங்க. இது இந்த இடம் வந்து ராயப்பன்பட்டி சுருளி தீர்த்தம் பக்கத்துல தேனி மாவட்டம். இந்த இடம் வந்து ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை உங்கள்ட்ட உங்களோட பகிர்ந்துக்க நான் ஆசைப்படுறேன்.